ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம இந்துவை வந்து கருணா விடாமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இங்கே ரிசப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, நீ இன்னும் ரெடியாக இல்லையா இந்து அப்படின்னு ஜெயந்தி கேட்டதும் நான் இந்த ரெடி ஆகத்தாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்து வந்து க்யூட்டாக வந்து ரெடி ஆகிட்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா இந்துவும் கருணாவும் மெச்சிங்காக ஜல கலரில் தான் வந்து ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஸோ இதை பார்த்து ஜெயந்தி வந்து பரவாயில்லையே ரெண்டு பேரும் மெச்சிங்காக வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம இந்து வந்து இந்நேரத்துக்கு லீலா வரணும், ரிசப்ஷன் வேறு ஸ்டார்ட் ஆக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு லீலா வராங்களா அப்படின்னு கவனிக்கிறதுக்காக நேராக கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா கருணா வந்து நந்தி மாதிரி குறுக்க வந்து நிற்காங்க. உடனே இந்து என்ன பண்ணுறாங்கன்னா லீலாவுக்கு ஃபோன் போட்டு பார்க்கலாம் அப்படின்னுட்டு ரூமுக்கு வரும்போதோ உடனே கருணாவும் வந்துடுறாங்க. ஆமா நீ இப்படியே பின்னாடி சந்தேகத்தில் சுற்றிட்டே இருக்க போறியா, உனக்கு வர வேலையே இல்லையா அப்படின்னு போதும் இங்கே பாரு நான் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு சித்ராவோட ரிசப்ஷன் நல்லபடியாக நடந்து முடிச்சு கல்யாணமும் நல்லபடியாக நடக்கணும், அதனால இதை விட்டால் எனக்கு வேற வழி இல்லை, ஏன்னா கண்டிப்பாக உன்னை நம்பவே முடியாது அப்படின்னு போதும் இங்கே பாரு நீ ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்க போடா அப்படின்னதும் நீ ப அப்படின்னு கருணா சொல்கிறாங்க. அப்போ இந்த கிளம்பலான்னு எடுக்கும்போது ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறாங்க. உடனே கருணா வந்து தாங்கி பிடிச்சி ரெண்டு பேரும் கியூட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொமான்டிக்காக பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் விடு, நான் எப்போ விழுவேன் எப்படா தாங்கி பிடிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னதும் ஏண்டி நான் உன்னை பிடிச்சேன் பாரு, என்ன செருப்பாலேயே அடிக்கணும் அப்படின்னு கருணா சொன்னதும் சரி சரி பிடிச்சதுக்கு நன்றி அப்படின்னுட்டு நம்ம இந்து வந்து அங்கிருந்து கிளம்புறாங்க. இவ போக்கே சரியில்லையே, நம்ம போனா சொல்ற மாதிரி நிஜமாவே இந்த ரிசப்ஷனை வந்து நடத்தணும்னு நினைக்கிறாளா இல்ல எப்படியாச்சும் கெடுக்கணும்னு நினைக்கலாம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கதிர் தான் காமிக்கிறாங்க. கதிர் இங்கால நம்ம இந்து கூட வந்து பேசுறாங்க. என்ன ரொம்ப ஆவலா அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்க போல இருக்கே, என்ன எப்படியாச்சும் இந்த ரிசப்ஷனை நிறுத்தலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னதும் இங்க பாரு கண்டிப்பா இந்த ரிசப்ஷன் நடக்க போறது இல்ல, நீ வெயிட் பண்ணி பாருப்பா அப்படின்னு என்று சொன்னதும் ஆமா இங்க பாரு இந்த மண்டபத்தை வளைச்சி என்னோட ஆட்கள் தான் நிக்காங்க, ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அந்த லீலா இங்க உள்ள வரவும் முடியாது, என் ஆட்கள் வர விடவும் மாட்டானுங்க, அப்படி இருக்கும்போது யாரை வச்சு நீ இந்த கல்யாணத்தை நிறுத்த போற இந்தோ, நீ பொக்க வாங்கத்தான் போற அப்படின்னதும் இந்து வந்து நக்கலா சிரிக்கிறாங்க. இங்க பாரு உன் கல்யாணத்தை நிறுத்துற ஆள் ஒன்றும் வெளியில இல்லடா, உள்ளதான் இருக்காங்க அப்படின்னதும் ஏய் என்ன சொல்ற அந்த லீலாவை சொல்றியா அப்படின்னதும் அதெல்லாம் சொல்ல முடியாது தம்பி, ட்விஸ்ட் இருக்கு ட்விஸ்ட், கண்டிப்பா இந்த ரிசப்ஷனே நடக்காது, பொறுத்திருந்து பாரு அப்படின்னுட்டு இந்து அங்கிருந்து போனதும் கதிர் வந்து டென்ஷன்ல தவிச்சிட்டு இருக்காங்க. இவ சொல்லிட்டு போறத பார்த்தா கண்டிப்பா ஒருவேளை நம்ம ஆட்கள் இங்க வரத்துக்கு முன்னாடியே அந்த லீலாவை இங்க மறைச்சு வச்சிருப்பாளா அப்படின்னுட்டு கதிர் அவங்க அடியாட்களுக்கு நேரா ஃபோன் போட்டு வர சொல்கிறாங்க. இங்கே பாருங்கடா, இந்த இந்து வந்து உறுதியாக சொல்லிட்டு போகிறத பார்த்தா எனக்கு என்னமோ கண்டிப்பாக அந்த லீலா இங்கே தான் இருக்கிற மாதிரி தோணுது. அதனால இங்கே சந்தேகப்படுற மாதிரி யாராச்சும் முகத்தை மூடி இருந்தாலோ மாறுபடத்தில் இருந்தாலோ எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி அந்த லீலான்னு தெரிஞ்சா அவளை விட்டுறாதீங்க, நம்ம இடத்துக்கு கொண்டு போயிடுங்க, புரியுதா அப்படின்னதும் உடனே நம்ம கதிரோட அடியாட்கள் வந்து மண்டபத்தில் இருக்கிற ஒரு இடமும் விடாம தேடிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா மாசா ஆட்டோல வந்து நம்ம லீலா மாறு வேடத்துல, அதாவது கிழவி வேஷத்துல வந்து இறங்கி வராங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம இந்து வந்து டென்ஷன்ல இருக்காங்க. லீலா இன்னும் காண இல்லையே, மாறு வேடத்துல தான் வாரன்னு சொன்னா இந்த கதிரோட ஆட்கள் வேற நிக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போதோ கரெக்டா நம்ம லீலா வந்து இந்து அப்படின்னதும் உடனே நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. என்ன இந்து அதுக்குள்ள மறந்துட்டியா என்ன, நான் தான் லீலா அப்படின்னதும் லீலா நீங்க சொல்லித்தான் நீங்க லீலான்னு எனக்கே தெரியுது, உங்களை மதிக்கவே முடியல அப்படின்னு போதும் ஆமா இந்த கதிர் வந்து கண்ணுல விளக்கண்ணியை ஊத்தி பார்த்துட்டு இருப்பான், கண்டிப்பா இன்னும் மதிச்சிடுவான், அதனாலதான் உங்க ஃப்ரெண்டு வந்து கஷ்டப்பட்டு எனக்கு இப்படி ஒரு மேக்கப் போட்டு விட்டாங்க அப்படின்னதும் சூப்பர் லீலா, எதுக்கும் அவன்கிட்ட எச்சரிக்கையா இருங்க, நீங்க இங்கதான் இருப்பீங்களோன்னு சந்தேகப்பட்டு அவங்க ஆட்களை தேட விட்டுருக்கான், அதனால யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னா கூட்டத்தோட கூட்டமா போயிருங்க அப்படின்னதும் லீலாவும் சரின்னுட்டு நேரா கூட்டத்தோட போயிருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கதிரோட ஆட்கள் வந்து அண்ணன் வெளியில போலீஸ் இருக்காங்க, இங்க நாங்க இருக்கோம், நம்மள மீறி அந்த லீலா உள்ள வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு, அதே மாதிரி எல்லா இடமும் அலசி தேடிட்டோம், லீலா இல்லவே இல்லை, அதனால நீங்க தைரியமா ஸ்டேஜ்ல போய் இருங்க, லீலாவை தவிர உங்க கல்யாணத்தை யாராலையும் நிறுத்த முடியாது, அந்த இந்துவை நினைச்சாலும் சரி என்ன தைரியமா போங்க அப்படின்னதும் சரிடா அப்படின்னுட்டு கதிர் வந்து ஸ்டேஜுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சித்ராவும் நேரா கூடவே போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்து வந்து சித் லீலாவை வந்து தனியாக ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு வராங்க. இங்க பாருங்க லீலா, இதான் சரியான சந்தர்ப்பம், இப்பவே போய் எல்லா உண்மைகளையும் சொல்லிடுங்க அப்படின்னும் போதும் கரெக்டா பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு கதிர் வந்துடுறாங்க. இதை பார்த்து நம்ம இந்து வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்கன்னு நினைச்சேன்டி, கண்டிப்பா லீலாவை நீ மாறு வேடத்துல தான் கொண்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன், என்னை மீறி நீங்க ரெண்டு பேரும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவீங்களா அப்படின்னு போதும் ஏய் ஏண்டா நிறுத்த முடியாது லீலா, வாங்க உண்மையை சொல்லலாம் அப்படின்னதும் உடனே கதிர் அவங்க ஆட்களை வந்து கூப்பிடுறாங்க. டேய் இங்கிருந்தே இவளை தூக்கிட்டு பின்வாசல் வழியா கொண்டு போங்கடா அப்படின்னுட்டு இந்துவா அடிச்சு அந்த ரூம்லயே மயக்கமடைய வச்சிடுறாங்க கதிர். பார்த்தோம்னா ரூம்லயே மயங்கிடுறாங்க நம்ம இந்து. ஸோ ரூமை போட்டிட்டு கதிரும் வெளியில வாரத்துக்கு அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. இங்க பார்த்தோம்னா லீலா வந்து அவங்க அடியாட்கள் அவங்க குடோனுக்கு கொண்டு போனதும் இங்க பார்த்தோம்னா கதிர் ஸ்டேஜ்ல வந்து நிற்காங்க. அப்போ எல்லாருமே விஷ் பண்ணி கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம சித்ரா வந்து யோசிக்கிறாங்க, இன்னும் இந்து அக்காவும் வேற காணோம், ஐயோ இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொன்ன லீலா அக்காவையும் காணோம், எங்க போயிட்டாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க சித்ரா. அங்க பார்த்தோம்னா கரெக்டா நம்ம கருணாவை தான் காமிக்கிறாங்க. இந்த இந்து எங்க போனா தெரியலையே அப்படின்னு எல்லா இடமும் தேடிட்டு இருக்காங்க. நேரா ஜெயந்தி கிட்ட வந்து அண்ணி இந்துவை பார்த்தீங்களா அப்படின்னதும் நானும் ரொம்ப நேரமாக ஃபோனுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் கருணா, இன்னும் காணும் அப்படின்னதும் உடனே நம்ம கருணா வந்து கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை எப்படிடா நிறுத்தலான்னு திட்டம் போடுவான் அண்ணி, நான் பார்க்குறேன் அப்படின்னுட்டு எல்லாருமே கடைசியாக பார்த்துட்டு நம்ம இந்து இருக்கிற ரூமை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா இந்து மயங்கி கிடக்குறாங்க. இதை பார்த்த கருணா அதிர்ச்சியாகி உடனே பேசாம ஜெயந்தி வந்து கூட்டிட்டு வராங்க. அச்சோ என்ன இப்படி கிடக்கா அப்படின்னுட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு நம்ம இந்துவை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. பார்த்தா இந்து வந்து மெதுவாக கண்ணை முழிச்சிடுறாங்க. உடனே ஜெயந்தி வந்து இந்து யார் ஒன்று இப்படி பண்ணா, ஆமா நீ எப்படி இங்கே வந்தா அப்படின்னதும் ஆ எல்லாம் இவங்க அருமை மாப்பிள்ளை கதிர் பண்ண வேலைக்கா, அவன் தான் என்ன அடிச்சு மயக்கமடைய வச்சு ரூம் கதவை சாத்திட்டான் அப்படின்னதும் கருணா வந்து செம்மையா கோவப்படுறாங்க. இந்து நீ சொல்றது நிஜமா சத்தியமா சொல்றேன், என்னால இந்த கல்யாணம் நின்று போயிடக்கூடாதுன்னு என்ன அடிச்சு இந்த ரூம்லயே மயக்கமடைய வச்சுட்டு கதவை சாத்திட்டு போயிட்டான் அப்படின்னதும் உடனே கருணா வந்து ஸ்டேஜுக்கு வராங்க. மாப்பிள்ளை எதுக்காக அப்படி பண்ணீங்க அப்படின்னதும் ஏய் என்னடா என்ன கேள்வி கேட்குற, என்ன பண்ணுனா, எதுக்காக இந்துவா அடிச்சு மயக்கமடைய வச்சிங்க, அண்ணனுங்கெல்லாம் பார்க்குது, மரியாதையாக கேட்குறேன், மரியாதையாக பதில் சொல்லுங்க, இல்லைன்னா என்னோட ஸ்டைலில் கேட்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னதும் டேய் நீ ஒரு வேலைக்கார என்னடா என்ன மிரட்டுறியா நீ அப்படின்னதும் இங்கே பாருங்க மாப்பிள்ளை, இப்போ ஒழுங்கா எதுக்காக இந்துவை அடிச்சிங்கன்னு சொல்றீங்களா, இல்லை நான் வேற மாதிரி ட்ரீட் பண்ணவா, இப்போ இந்துவையும் நான் இங்கே வர சொல்லுவேன், உங்க மானந்தான் போகும் அப்படின்னதும் இந்துவை பார்த்த கதிர் வந்து செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணா வேற மாப்பிள்ளை கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றும் நம்ம இந்து ஜெயந்தி வந்து கல்யாணத்தில் அன்னைக்கு கதிரை தூக்கணும், அதுக்கப்புறமா எப்படியாச்சும் லீலாவை கண்டுபிடிச்சி உண்மையை சொல்ல.